16வது வசனத்தில் குறிப்பிடுகிறான். அந்த சமுதாய மக்களை பார்த்து இந்த வசனத்தில் பேசுகிறான். குல் நபியே, நீங்கள் சொல்லுங்கள், லவ் ஷா அல்லாஹு மா தலௌதுஹு அலைக்கும் வலா அத்ராக்கும் பிஹி. அல்லாஹ் நாடி இருந்தால் உங்களுக்கு அவன் இதை எடுத்து கூறியிருக்க மாட்டேன், அவனும் உங்களுக்கு இதை அறிவித்திருக்க மாட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிய அவர்கள் வழியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்யறான்? சொல்ல சொல்கிறான். அல்லாஹ் இதை சொல்லணும்னு என்ன செய்யல, விரும்பவில்லை. ஆனாலும் இதை நான் முன்வைக்கிறேன், கொஞ்சம் யோசித்து பாருங்கள் என்று நபி அவர்களுடைய வாயினாலேயே அல்லாஹ் சொல்ல சொல்கிறான். ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உமுரன் மின் கப்லிஹி அஃபலா தாக்கிலூன். உங்களுக்கு முன்னால் நான் பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேனே, உங்களோடு நான் பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேனே, நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்று நபியே நீங்கள் கேட்பீராக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய நபியாக நான் இருக்கிறேன், அல்லாஹ் எனக்கு இறை செய்தியை அருளுகிறான் என்ற விஷயத்தை வைப்பதற்கு ஆதாரமாக அல்லாஹ் எதை எடுத்து சொல்ல சொல்கிறான்? அவர்களுடைய முன்னுள்ள வாழ்க்கையை. எந்த மனிதருடைய முன்னுள்ள வாழ்க்கையை நீங்க எடுத்து சொல்லி நீங்க பிரச்சாரம் செய்ய முடியுமா? நம்ம வாழ்க்கை எடுத்து சொல்லி அவங்க கிட்ட பிரச்சாரம் செய்ய முடியுமா? நிகழ்கால வாழ்க்கையிலே நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்ப கடந்த கால வாழ்க்கையை சொல்லவே வேணாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்த கால வாழ்க்கையை முன்வைத்து சொல்கிறார்கள் என்றால் அவர்களுடைய வாய்மை, நேர்மை, அவர்களுடைய நாணயம், அவர்களுடைய நற்பண்புகள், நியாயமாக நீதியாக நடக்கக்கூடிய தன்மை, இது எல்லாம் அந்த சமுதாய மக்களால் கவரக்கூடியதாக பாராட்டத்தக்க நிகழ்வாக இருந்தது. அதனாலதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய வாழ்க்கையை முன்வைத்து இந்த நபித்துவத்திற்கு இறை தூதர் என்பதற்கு சான்றாக அல்லாஹ் குறிப்பிட்ட.